சீயோனிலே புகழ் பாடுவேன், பணிந்துன்னை தொழுதேன், என் பளுவெல்லாம் சுமந்தாய், இதயத்திலே உன்னை தாங்கினேன், உனதருகில் வா. தர வந்தோம் இறைவா, வாழ்வை பலியாக்க வந்தோம் நாதா, எம்மை பலியாக்கவே.
அன்பிற்குரிய அருள்வாக்கு இணையதள வானொலி நேயர் பெருமக்களே, இயேசுவினுடைய பாடுகளின் நேரம் இது. இந்த நேரத்திலே இரக்கத்தின் ஆண்டவராய் என்றென்றும் தன்னுடைய மேலான இரக்கத்தை நம் மீது பொழிந்து நம்மை ஆசீர்வதிக்கின்ற அந்த இறைவனை நோக்கி நாம் ஜெபித்து இந்த வேளையை ஒப்பு கொடுத்து மன்றாட முற்படுவோம்.
இயேசுவே, நீர் இறந்தீர். ஆனால் இந்த இறப்பு ஆன்மாக்களின் வாழ்க்கை ஊற்றாகவும் இரக்கத்தின் கடலுமாகவும் வழிந்தோடியது. ஓ வாழ்வின் ஊற்றே, கண்டுபிடிக்க முடியாத இறைவனின் இரக்கமே, உலகம் முழுவதையும் உம்முள் அடக்கி உமது இரக்கம் முழுவதையும் எம்மீது பொழிந்தருளும். இயேசுவின் இருதயத்திலிருந்து இரக்கத்தின் ஊற்றாக வழிந்தோடிய இரத்தமே, தண்ணீரே, உம்மீது நம்பிக்கை வைக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கம் வையும், எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்களை தீர்ப்பிடாதேயும். எங்கள் மூதாதையர், எங்கள் சகோதர சகோதரிகளின் வழிவந்த எல்லா குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். எங்களுக்கு வரப்போகும் தண்டனையை விலக்கிவிடும். எங்களை உமது சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு உமது ஆவியால் எங்களை வழி நடத்தியருளும். விசுவாச பிரமாணம்.
பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கின்றேன். அவருடைய ஏகசுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையும் விசுவசிக்கின்றேன். இவர் பரிசுத்த ஆவியானால் கர்ப்பமாய் உற்பவித்து கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்சிப்பாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தவரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கின்றேன். பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கின்றேன். அச்சிஷ்டவர்களுடைய சமுதாய பிரயோஜனத்தை விசுவசிக்கின்றேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கின்றேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கின்றேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கின்றேன். ஆமென்.
ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய ராஜ்யம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல புலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும், ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
என் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும். ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகள் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
இரக்கமாயிரும், இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இயேசுவே, இரக்கமாயிரும்.
நித்திய பிதாவே, உமது நேச மகனும் எங்கள் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் உடலையும் உதிரத்தையும் ஆன்மாவையும் தெய்வீகத்தையும் எங்கள் பாவங்களுக்கும் அகில உலகின் பாவங்களுக்கும் பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இயேசுவின் வேதனை நிறைந்த திருப்பாடுகளின் வழியாக
எம்மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும். தூய இறைவா, எல்லாம் வல்லவரே, தூய நித்தியரே, எங்கள் மீதும் அகில உலகின் மீதும் இரக்கமாயிரும்.
இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும்,
எம்மீது
மனமிரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா,
எம்மீது
மனமிரங்கும்,
எம்மீது
மனமிரங்கும். சிலுவையை எனக்காய் சுமந்தீரே,
எம்மீது மனமிரங்கும்.
உம் இரத்தம் எனக்காய் சிந்தினீரே,
எம்மீது மனம் இரங்கும்.
முள்முடியை எனக்காய் ஏற்றீரே,
எம்மீது மனம் இரங்கும்.
கசையடியை எனக்காய் ஏற்றீரே,
எம்மீது மனம் இரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, எங்கள் இயேசையா, எம்மீது மனமிரங்கும், எம்மீது மனமிரங்கும். இரக்கத்தின் ஆண்டவரே, அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, புரிந்தோ புரியாமலோ திருச்சபையினுடைய திருப்பணியாளர்கள், திருமுழுக்கு பெற்ற இறை மக்கள், திருமுழுக்கு பெற்றும் இறைப்பற்று இல்லாத மக்கள், உம்மை ஏற்றுக்கொள்ளாத மக்கள், திருச்சபையிலிருந்து பிரிந்து நிற்கின்ற மக்கள், எங்களால் உமக்கு ஏற்பட்ட நிந்தை அவமானங்களுக்காய் இந்த வேளையை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இரக்கத்தோடு எங்களது குற்றங்களை பாவங்களை மன்னித்து உம் அருளால் எம்மை நிரப்பும். உம் ஆசீர் ஒன்றே எங்களுக்கு போதும் என்று சொல்லி உமக்கே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற இந்த வேளையை ஏற்று எம்மை ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
உம் பதம் வருகின்றோம், கனிவுடன் ஏற்றிடுவாயே. கருணை தேவா காணிக்கை என்று தர வந்தோம் இறைவா, வாழ்வை பலியாக்க வந்தோம் நாதா. புழுதி படிந்த கரங்களில் எம் பொன்னான வேர்வை துளி உம் பாதம் எடுத்து வந்தோம். நீலக்கடலில் கரையும் எம் முத்தான குருதி துளி பொற்பாதம் கொண்டு வந்தோம். உழைப்பின் உயர் பலன் யாவும் பீடம் வைத்தோம். உழைப்பின் உயர் பலன் யாவும் வைத்தோம். உம் உடலாய் ரத்தமாய் மாறச் செய்வாயே, எம்மை உடலாய் ரத்தமாய் மாறச் செய்வாயே. காணிக்கை என்று தர வந்தோம் இறைவா, வாழ்வை பலியாக்க வந்தோம் நாதா.
விடியல் காண ஏங்கும் எங்கள் விழிகளின் கண்ணீர் துளி உம் பாதம் எடுத்து வந்தோம். உம் பாதம் எடுத்து வந்தோம். இருளகலும் ஒளியேற்ற யாம் சிந்தும் ஈரத்துளி பொற்பாதம் கொண்டு வந்தோம். பொற்பாதம் கொண்டு வந்தோம். உழைப்பின் உயர் பலன் யாவும் பீடம் வைத்தோம். உழைப்பின் உயர் பலன் யாவும் வைத்தோம். உம் உடலாய் ரத்தமாய் மாறச் செய்வாயே, எம்மை உடலாய் ரத்தமாய் மாறச் செய்வாயே. காணிக்கை என்று தர வந்தோம் இறைவா, வாழ்வை பலியாக்க வந்தோம் நாதா. எம்மை பலியாக்கவே உம் பதம் வருகின்றோம், கனிவுடன் ஏற்றிடுவாயே கருணை தேவா. காணிக்கை என்று தர வந்தோம் இறைவா, வாழ்வை பலியாக்க வந்தோம் நாதா.
இனியவர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அருள்வாக்கு இணையதள வானொலி. நற்செய்தி அறிவிப்பு பணியினை சிரமேற்று செய்யும் பணியில் எம்மோடு இணைந்திட அருள்வாக்கு இணையதள வானொலியை தவறாது கேளுங்கள், அறிவியுங்கள்.
என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும். என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும்.
மனம் பதறும் மனிதர்களே, மன்னவன் இயேசுவை பாருங்கள். மனம் பதறும் மனிதர்களே, மன்னவன் இயேசுவை பாருங்கள். உங்கள் மனம் குளிரும் மனிதர்களே, மகிமை தேவனின் அன்பினாலே. உங்கள் மனம் குளிரும் மனிதர்களே, மகிமை தேவனின் அன்பினாலே. என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும். என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும். வருகின்ற காலங்கள் கொடிய காலங்கள் என்றுணர்வாய். வருகின்ற காலங்கள் கொடிய காலங்கள் என்றுணர்வாய். நீ என்ன செய்வாய் என்றுணர்ந்து இயேசுவை நோக்கி பார்த்திடுவாய். நீ என்ன செய்வாய் என்றுணர்ந்து இயேசுவை நோக்கி பார்த்திடுவாய். என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும். என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும். இருக்கின்ற தேவனவர் இனியும் நம்முடன் இருந்திடுவார். இருக்கின்ற தேவனவர் இனியும் நம்முடன் இருந்திடுவார். வருகின்றவர் சீக்கிரமாய் வந்திடுவார், நம்மை சேர்த்து கொள்ள.
வருகின்றவர் சீக்கிரமாய் வந்திடுவார். நம்மை சேர்த்து கொள்ள என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும். என் கண்களை திறந்தருளும், உம் மகிமையை காணச் செய்யும்.
விந்தை கிறிஸ்தேசுராஜா, உந்தன் சிலுவை என் மேன்மை, உந்தன் சிலுவை என் மேன்மை. விந்தை கிறிஸ்தேசுராஜா, உந்தன் சிலுவை என் மேன்மை, உந்தன் சிலுவை என் மேன்மை. சுந்தரம் மிகும் இந்த பூவில், சுந்தரம் மிகும் இந்த பூவில், எந்த மேன்மைகள் எனக்கேருப்பினும், எந்த மேன்மைகள் எனக்கேருப்பினும், விந்தை கிறிஸ்தேசுராஜா, உந்தன் சிலுவை என் மேன்மை, உந்தன் சிலுவை என் மேன்மை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரிசுத்த சனிக்கிழமையாகிய இன்றைய நாளுக்கான வேத பகுதி லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஐம்பது முதல் ஐம்பத்தி மூன்று முடிய. இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்த பின் அவரது சரீரம் வெறுமனவே தனித்து விடப்படாமலும் ரோமர் வழக்கப்படி சரீரம் தூக்கி எறியப்படாமலும் காக்கப்பட்டது.